எனக்கன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதல். இந்தியா பழம்பெரும் நாடு. தமிழ் கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி. அப்படியென்றால் இது தேவன் பேசிய மொழியும் எனலாம். ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை என்றால் உங்கள் விருப்பத்திற்கு விட்டுவிடுகிறேன். தாய்மொழியாகிய தமிழ் மொழியில் தமிழர்கள் இயற்கையை வழிபட்டார்கள். சூரியன், சந்திரன், மரம், செடி, கொடி, நெருப்பு, நீர், பூமி, வயல், ஆடு, மாடு, மகசூல் என்றால் மனுஷனுடைய வாழ்க்கைக்கு அவசியமானதையெல்லாம் வணங்கினார்கள். சிலைகளை வணங்கவில்லை. ஏன் என்றால் செயற்கையான மன உந்துதலை ஏற்கவில்லை. தாங்கள் தங்கள் வாழ்க்கைக்கு யதார்த்தங்களை உள்வாங்கியதால் மனதிற்கு ஏற்றதையும் வாழ்வில் அவர்களோடு ஒன்றியிருந்த விஷயங்களை ஏற்றுக்கொண்டது, அதையே அவர்கள் வணங்கினார்கள். இந்தியர்களின் வாழ்வும் வழிபாடும் வரலாற்றின் முக்கிய காலகட்டங்களும். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் பிறப்பதற்கு முன்பதாகவே இந்தியாவில் வாழ்ந்த இந்தியர்களின் வழிபாட்டு முறையை மூன்று காலங்களாக பிரிக்கலாம். வேத காலம் கிமு 1500 முதல் கிமு 500 வரை. உபனிஷத காலம் கிமு 800 முதல் கிமு 200 வரை. சமண மற்றும் புத்த மத காலம் கிமு 600 முதல் கிபி 200 வரை. வேத காலத்திற்கு முன்பதாக இந்தியாவில் மூர்த்தி அல்லது சிலை வழிபாடு அல்லது விக்கிரக வழிபாடு இந்தியாவில் இல்லை. ஏனென்றால் அதற்கு முன்பதாக இந்தியாவில் அதற்கான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் வெண்கல உருவங்களும் பசுவின் உருவங்களும் பொறிக்கப்பட்டு இருந்தது. அது மனித வளர்ச்சியின் நாகரிகத்தின் அடையாளமே அன்றி வழிபாடு அல்ல என்பது நமக்கு புரிய வருகிறது. வேத காலம் இந்தியாவில் மதங்கள் ஆரம்பமான காலம் என்று கருதப்படுகிறது. வேத காலத்திலும் கூட மூர்த்தி வழிபாடு முக்கியமில்லை என்றால் சிலை வழிபாடு முக்கியம் இல்லாததாகவே காணப்படுகிறது. வேத மதம் அக்கினி யாகங்கள், வேத மந்திரங்கள் மற்றும் இயற்கை தெய்வங்களை வழிபடுவதில் அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். இருப்பினும் சில வேத நூல்கள் மண் அல்லது மர உருவங்களை சடங்குகளுக்கு பயன்படுத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த காலகட்டத்தை ஆரியவர்த்தம் என்று சொல்லலாம். ஆரியவர்த்தம் என்பது ஆரியர்களின் நிலம் என்று பொருள். இது வேத காலத்தில் கிமு 1500 முதல் கிமு 500 வரை இந்தியாவின் வடக்கு பகுதிகளிலே வேத கலாச்சாரம், சமஸ்கிருத மொழி மற்றும் பிராமணிய மரபுகள் பரவிய இடமாக கருதப்படுகிறது. இந்தியாவில் புதிய சிந்தனை, புதிய வழிகள் உருவாக்கப்படுகிறது. வேத காலத்தில் இந்தோ ஆரியர்கள் வடமேற்கு இந்தியாவிற்குள் குடியேறி வேதங்களை உருவாக்கினார்கள். ஆரிய வர்த்தத்தின் எல்லைகளாக இமயமலை முதல் விந்தியமலை வரையிலும் மற்றும் கங்கை யமுனை சங்கமிக்கிற இடம் வரையிலும் இருந்தது. ஆரியவர்த்தம் என்பது வெறும் நிலம் அல்ல, அது தர்மம், வேத மரபுகள் மற்றும் ஆரிய கலாச்சாரத்தின் அடையாளமாக இருந்தது. இந்த நிலத்தில் வாழும் மக்கள் ஆரியர் என்று கருதப்பட்டனர். வேத மரபுகளை பின்பற்றாதவர்கள் ஆரியர்கள் அல்ல என்றும் சொல்லப்படுகிறது. வேத காலத்தில் தமிழர்களின் வழிபாடு. தமிழ்நாட்டில் வேத கலாச்சாரம் நேரடியாக பரவ முடியவில்லை என்றாலும் பிற்காலத்தில் சங்க காலம் சைவ வைஷ்ணவ தத்துவங்கள் மற்றும் பிராமணிய மரபுகள் மூலம் ஆரியவர்த்தத்தின் தாக்கம் தெற்கிலும் பரவியது. உருவ வழிபாடு இல்லாத இந்திய மண்ணில் ஆரியவர்த்த ஆன்மீக மரபுகள், வேதங்கள், உபனிஷத்துகள், தர்ம சூத்திரங்கள் போன்ற சமஸ்கிருத நூல்கள் இங்கு உருவானவை. பிராமணிய தர்மம், யாகங்கள், வேத மந்திரங்கள் மற்றும் சமஸ்கிருத வழிபாடு முக்கியமானவைகளாக இருந்தது. அதற்கு ஆதிசங்கரர் போன்ற ஞானிகள் மூலமாக அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம் போன்ற தத்துவங்கள் உருவாக்கப்பட்டன. ஆதிசங்கரர் என்பவர் வேதாந்தத்தை தமிழ்நாட்டில் பரப்பினார். ராமானுஜர் என்பவர் வைஷ்ணவ தத்துவத்தை தமிழில் நிறுவினார். நாயன்மார்கள் சைவ வேத மரபுகளை தமிழில் பக்தியாக மாற்றினார்கள். ஆழ்வார்கள் வைஷ்ணவ வேத மரபுகளை தமிழில் பாடல்களாக மாற்றினார்கள். ஆரிய வர்த்தத்தினால் ஆன்மீக சிந்தனையில் புதிய ஒரு பாதை தொடங்குகிறது. சமத்துவத்தின் அடிப்படையிலான ஆன்மீகம், எல்லா மனிதருக்கும் மனிதநேயம், ஆன்மீக அனுபவம். இது எல்லோருக்கும் எப்பொழுதும் எங்கும் இறைவனை தேடுகின்ற உரிமை இருந்தது.
சமத்துவம் அன்பும் அதனுடைய ஆரம்ப தொடக்கமாக இருந்தது. இறை நம்பிக்கையின் நோக்கம் சமத்துவம், அன்பு, விடுதலை. புதிய கோட்பாடு உள்ளே வருகிறது. அது என்ன என்றால், இறைவனை தேடுகிறதற்கு அடிப்படை பிறப்பு, ஜாதி இடையில் வருகிறது. தேவனை தேடுவதற்கு, இறைவனை தேடுவதற்கு சிலருக்கு மட்டுமே உரிமை கொடுக்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தேடுதல் கட்டுப்பாடுகளை வைக்கிறது. இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால் தர்மம், கர்மம், முக்தி. இந்த உலகில் மாற்றம் ஒன்றே மாறாததாக என்றென்றும் எப்பொழுதும் மாறிக்கொண்டே வருகிறது. ஆனால் இந்த மாற்றம், இந்த புதிய கொள்கை திணிப்பால் மனிதம் செத்து மிருகம் வாழ்ந்து கொண்டே சாமானியனை தலை தூக்க விடாமல் இன்றளவும் உள்ளது. தமிழர் மரபில் சிலை வழிபாடு இல்லாத காலம் நடுகல் வழிபாடு, வீரர்களுக்கான மரியாதை காலம் கிமு 300 முதல் கிபி 300 வரையான காலம். போரில் உயிரிழந்த வீரர்களுக்காக நடுகல் வீரக்கல் அமைக்கப்பட்டது. இது கடவுள் வழிபாடு அல்ல, வீரத்திற்கான மரியாதை. நடுகல் மீது சிறப்பான கல்வெட்டுகள் எழுதப்பட்டு மக்கள் அதை நினைவு சின்னமாகவும் மதிக்கிறார்கள். ஆசீவகம் அஜீவிகா தத்துவ வழி காலம் கிமு 5-6 நூற்றாண்டுகளில் முதல் கிபி 14ஆம் நூற்றாண்டு வரை. அம்சங்கள் சிலைகள் அல்லது கடவுள் வழிபாடு இல்லை. நியதி என்ற கொள்கை எல்லாம் முன்பே நிர்ணயிக்கப்பட்டது. கர்மா என்பவை மறுக்கப்பட்டது. மனித முயற்சி தேவையில்லை, விடுதலை தானாக வரும். சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற சங்க இலக்கியங்களில் ஆசீவகத்தை பற்றி ஆசீவகத்தை பின்பற்றும் பாத்திரங்கள் உள்ளன. இயற்கை வழிபாடு சங்க காலத்தில் காலம் கிமு 300 முதல் கிபி 300 வரை. தமிழர்கள் மலை, ஆறு, காடு போன்ற இயற்கை அம்சங்களை புனிதமாக கருதப்பட்டனர். எனவே அவற்றை அவர்கள் இறைவனாகவும் கருதி அவர்களை வழிபட்டனர். முருகன் போன்ற தெய்வங்கள் இயற்கையுடன் தொடர்புடையவராக வழிபடுகிறார்கள். முருகன் என்ற பெயர் தமிழர்களிடத்திலே பரிச்சயமாகிறது. ஆனால் அது சிலை வழிபாடு இல்லாமல் பாரம்பரிய வழிபாடு முறையில் நடந்திருக்கிறது. இந்திய மண்ணில் சிலை வழிபாடு இல்லாமல் இறை வழிபாடு இருந்தது. அங்கிருந்து சிலை வழிபாட்டிற்கு மாற்றம் உருவாக்கப்படுகிறது.
அது சங்க காலத்திற்கு பிறகு, அதாவது வேத மரபுகள் தமிழகம் வந்ததால் கோவில்கள் கட்டப்பட்டது, கடவுள்கள் மனித உருவில் வழிபட்டனர், பக்தி இயக்கங்கள் உருவானது. சங்க காலம் என்பது கிமு 300 முதல் கிபி 300 வரை, அதாவது முதலாம் நூற்றாண்டில் தோமா இந்தியாவிற்கு வந்திருக்கிறார். இந்தியாவிற்கு கிபி 52 முதல் கிபி 72 வரை 20 ஆண்டு காலம் அவர் இந்தியா மண்ணில் ஊழியம் செய்திருக்கிறார். இறைமகனை இயேசுவை அவர் தேவகுமாரன் என்று விசுவாசித்தார். தேவகுமாரன் என்று விசுவாசித்த தோமா இந்தியாவிற்கு வந்து ஆண்டவராகிய இயேசுவை என்னவென்று அவர் கொள்கை பரப்பினார் என்று இதுவரை புலப்படாத உண்மைகள் சிதறி கிடக்கிறது. தேடி அறிந்து கொள்வது நம்முடைய கடமை. தமிழர் ஆன்மீக மரபில் சிலை வழிபாடு இல்லாத காலத்தின் மேலும் சில முக்கிய அம்சங்கள்: ஆசீவகம் நியதி அடிப்படையிலான தத்துவம். ஆசீவகம் என்பது மக்கலி கோசலர் என்பவரால் நிறுவப்பட்ட ஒரு வேதமற்ற தத்துவம். சமணர்கள் மற்றும் புத்த மார்க்கத்தை கொண்ட தொண்டர்கள் தமிழகத்திலும் பல நூற்றாண்டுகள் வாழ்ந்தார்கள். அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை மாநிலங்கள், உலகளாவிய நாடுகளிலும் அவர்களுடைய தத்துவம் பரவியிருந்தது. சமணர்கள் மற்றும் புத்தரை தழுவிய மார்க்கங்கள் அவர்கள் சிலை வழிபாடுகளை வணங்காமல் தத்துவ வழிபாடுகள் உடையவர்களாகவும் தியானம், அகிம்சை ஆகியவற்றை ஒரு முக்கிய கருப்பொருளாக கொண்டார்கள். திருவள்ளுவர் கிறிஸ்துவின் பிறப்பிற்கு பின்னரே தோன்றியிருக்கிறார். அவர் உலக பொதுமறையையும் எழுதினார். எந்த தெய்வத்தின் பெயரையும் தம்முடைய நூலில் இடம்பெறவில்லை. ஆனால் உண்மையை திறம்பட எழுதியிருக்கிறார். ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தெய்வத்தை மறைப்பொருளாக மறைத்து உற்று நோக்கி பார்க்கிற பொழுது இறைவனை தெளிவாக எழுதியிருக்கிறார். இறைவன் உண்டு, அவர் ஆவியாக இருக்கிறார், எங்கும் வியாபித்து இருக்கிறார். பூமியில் அவர் எச்சங்கள் உண்டு, உண்மையாய் உண்டு, உண்மையாய் வரலாற்றிலும் அவர் உண்டு. அவரை மறைக்க முடியும், அழிக்க முடியாது. வரலாற்று வழியாக பூமியில் வந்து வாழ்ந்து விண்ணில் சென்றவரை வரலாற்று வழியாக பயணம் செய்து அவரை தேடுவோம். தொடர்ந்து நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்து வரும் பதிவுகளில் வரலாற்று உண்மைகளோடு ஆன்மீக பயணத்தையும் தெய்வத்தை வழிபடும் முறையையும் நாம் கவனிப்போம். உண்மையை ஆராய்ந்து அறிவோம். கர்த்தர் நம்மோடிருந்து நம்மை ஆற்றி தேற்றி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.